புதுச்சேரியில் நடைபெறும் இந்த மலர் காட்சியில்தான் பார்வையாளர்கள் ஆர்வத்துடன் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். புதுச்சேரி அரசின் வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் மலர் மற்றும் காய்கனி காட்சி தொடங்கியது. இதனை முதலமைச்சர் ரங்கசாமி, துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். மலர்கள் மற்றும் பழங்களால் அமைக்கப்பட்ட விலங்குகள், பறவைகள் மற்றும் விநாயகர், திருவள்ளுவர் சிலைகள் காண்போரை வெகுவாக கவர்ந்தன.
டாலியா பார்த்தாச்சு, marigold, African marigold, French marigold, அதுக்கப்புறம் வின்கா, அந்த மாதிரி எல்லாம் பிளான்ட்ஸ் பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா அழகா இருக்கு.
நல்லா சூப்பராகவே இருக்கு. எல்லாருமே வந்து பார்க்கலாம். இந்த எல்லாமே டெக்கரேட் பண்ணது எல்லாமே சூப்பரா இருக்கு. நாங்க எதிர்பார்த்ததை விட நல்லாவே இருக்கு. நீங்க எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
நாளை வரை நடைபெறக்கூடிய மலர் மற்றும் காய்கனி காட்சியில் குழந்தைகளுக்கான விளையாட்டுகளும் இடம்பெற்றுள்ளன.